ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர், ஆங்கிலத்தில் மற்றவர்களுக்கு பதிலளிக்கக்கூடியவர் என்று ஆங்கிலம் தொடர்பான பல புலமைகளை 6ஆம் ஆண்டிலேயே முழுமையாக பெற்றுக்கொண்டவர். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தங்களை செய்து நாடுகளை கைப்பற்றி அதனூடாகத்தான் இஸ்லாமியர்களாக மக்களை மதம் மாற்றிக் கொண்டார்களே தவிர இஸ்லாத்தினுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு யாருமே இஸ்லாமியர்களாக மாறவில்லை என்கிற ஒரு நாசகார பிரச்சாரமும் உச்சமாக நடைபெற்ற நேரம் அது. அந்த பிரச்சாரத்திற்கு அவருடைய பேச்சை கேட்பதற்காக கலந்து கொண்டவர்கள் வெறுமனே 15 நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு குறைவான கூட்டத்திற்குத்தான் முதல் உரையை அவர் ஆற்றியிருந்தார். நெல்சன் மண்டேலா எப்படி சுதந்திரத்திற்காக பாடுபட்டாரோ அதே போன்று இஸ்லாமிய மக்களுக்காக இஸ்லாமியர்கள் மீதான விமர்சனங்களை களைவதற்காக பாடுபட்ட அடுத்த முத்தாக கருதப்படுகிறவர் தான் ஷேக் அகமது தீதாத் அவர்கள். பைபிள்களை காட்டுறேன் என்று சொல்லி பல வகையான பைபிள்களை காட்டுறாரு. காட்டிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த பைபிள்கள்ல நீங்க ஏத்துக்கிற பைபிள் எதுன்னு சொல்லுங்க, அந்த பைபிள் பிரகாரம் நாம் வாதத்தை வைத்துக் கொள்ளலாம். விஷத்தை என்னிடத்தில் தந்த நபரை சாத்தானுடைய உருவத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஷைத்தான் என்ற கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவர் என்ன வழிகெடுக்க வந்திருக்கிறார், எனவே நான் குடிக்க மாட்டேன் அப்படின்றவாரு. இவருடைய பேச்சால் கவரப்பட்ட பல பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதிலே மிக பிரபலமானவர் தான் அவருடைய நேரடி மாணவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான்
Why did not God create only one religion?
ஷேக் அகமது தீதாத். யார்? இப்போது இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முன்னிலையானவர் அவர். அவருடைய பின்னணி என்ன, அவர் அப்படி என்ன சாதித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நாம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் இஸ்லாமிய மார்க்கத்தை தேடி அறிந்து இஸ்லாத்தினுடைய தாத்பரியங்களை புரிந்து கொண்டு புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நபர்கள் தொடர்பான செய்திகளைத்தான் தொடர்ந்து பார்த்து வர்றோம். அந்த அடிப்படையில் கடந்த 2 நாட்கள் சகோதரி யுவான் ரிட்லி அவர்களுடைய வரலாற்றுகளை பார்த்திருக்கிறோம். அதற்கு முன்பதாக மீனாட்சிபுரம் என்கிற ஊர் மொத்தமாக எப்படி ரஹமத் நகராக மாறியது என்கிற வரலாற்று நிகழ்வுகளையும் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடராக இன்றைக்கு ஒரு முக்கியமான நபருடைய வரலாற்று நிகழ்வுகளை பார்க்க இருக்கிறோம். ஆனால் இவர் இஸ்லாமிய மார்க்கத்திலேயே பிறந்தவர், வேறு ஒரு மார்க்கத்தில் மதத்தில் பிறந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. ஆனாலும் இவருக்கு கிடைத்த இஸ்லாத்தினுடைய செய்திகள் ரொம்ப அரிதாக கிடைத்து பிற்பட்ட நாட்களில் கிறித்தவ உலகமே ஆட்டம் காணுகிற அளவுக்கு சர்வதேச புகழ் பெற்றவர். இவர் உயிரோடு இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் கிறித்தவ உலகத்தைச் சேர்ந்த எந்த ஒரு ஃபாதரியாரும் எந்த ஒரு பாஸ்டரும் விவாத களங்களுக்கு செல்வதற்கே நடுங்கிய காலகட்டம் என்று அவற்றை நாம் பார்க்க முடியும். யார் அவர், அவர் செய்த சேவை என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழி நினைவுக்கு வருகிறது. மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய தெளிவுகளை கொடுக்கிறான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு மார்க்கம் பற்றிய தெளிவுகள் கிடைத்து குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை மாத்திரம்தான் பின்பற்றுவோம் என்கிற நிலையை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு நலவை நாடியிருக்கிறான் என்று நாமே புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் அந்த நபிமொழி நமக்கு கற்றுத்தரக்கூடிய அழகிய அரிதான பாடமாகவும் இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நாடுகிற நலவுகளில் மிகப்பெரிய நலவு என்னன்னா ஒருவருக்கு நேர் வழி கிடைப்பது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய நபர் வேறு யாருமல்ல, பிரபல இஸ்லாமிய பிரச்சாரகர், கிறிஸ்தவ உலகத்தையே ஆட்டம் காண வைத்தவர். இவர் வாழுகிற காலகட்டத்தில் கிறிஸ்தவ போதகர்கள் இவருக்கு நிகராக வந்து நின்று இவரோடு விவாத களங்களை சந்தித்த நேரங்களிலெல்லாம் அவர்கள் தோல்வியுற்று சென்றார்கள். கிறிஸ்தவ அன்பர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் கூட கைதட்டி ஆரவாரம் செய்து இவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் வரலாறு. அவர் வேறு யாருமல்ல, ஷேக் அகமது தீதாத் அவர்கள். ஷேக் அகமது தீதாத் அவர்களை பற்றி ஆரம்ப கால அவருடைய காலகட்டத்தை ஒட்டிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன், செகண்ட் ஜெனரேஷன் மக்கள் அதிகமாக தெரிந்து கொண்டிருப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் யுகத்துக்குள்ளாக ஷேக் அகமது தீதாத் அவர்கள் இல்லாத காலகட்டமாக இது இருக்கிறது. அவர் டிஜிட்டல் யுகத்துக்கு முன்பதாகவே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். எனவே அவருடைய கருத்துக்கள் இன்றைக்கும் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் காணப்பட்டாலும் அதற்கு பின்னால் வந்த பல ஆய்வாளர்கள், அறிஞர்களுடைய கருத்துக்கள் தற்போது மிக பிரபலமாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிற காரணத்தினால ஷேக் அகமது தீதாத் யார், இப்போது இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முன்னிலையானவர் அவர், அவருடைய பின்னணி என்ன, அவர் அப்படி என்ன சாதித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அகமது தீதாத் அவர்களை பொறுத்தவரையில இவர் இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்திலே பிறந்தவர். இவருடைய தகப்பனார் இந்தியாவிலிருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு, ஆப்பிரிக்காவினுடைய சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு குடிபெயர்ந்தார். குடிபெயர்ந்து சில நாட்களுக்கு பிறகு இந்தியாவிலே இருந்த அகமது தீதாத் அவர்களும் நேரடியாக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு குடிபெயர்ந்து விட்டார். சவுத் ஆப்பிரிக்காவிலே 6ஆம் ஆண்டு வரைக்கும் அவருடைய கல்வியை தொடர்ந்தவர். அந்த காலகட்டங்களிலே ஆங்கில புலமையை பெற்றுக்கொண்டார். ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர், ஆங்கிலத்தில் மற்றவர்களுக்கு பதிலளிக்கக்கூடியவர் என்று ஆங்கிலம் தொடர்பான பல புலமைகளை 6ஆம் ஆண்டிலேயே முழுமையாக பெற்றுக்கொண்டவர். அவருடைய கல்வியை, பாடசாலை கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்த நேரத்தில் பிற்பட்ட நாட்களில் ஒரு ஃபர்னிச்சர்ஸ் விற்பனை நிலையத்தில் வேலைக்கு சேர்ந்து கொண்டார். இப்படி அவருடைய வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கக்கூடிய நேர காலகட்டத்தில் தான் சவுத் ஆப்பிரிக்காவில் கிறிஸ்தவ மிஷனரிகள் உச்சமாக இயங்கிய காலகட்டமாக அது இருந்தது. எங்கு பார்த்தாலும் கிறிஸ்தவ பிரச்சாரம் நடைபெறும். வீதிகளில் நின்று கொண்டு பைபிள்களை பிரச்சாரம் செய்வார்கள். வீதிகளில் நின்று கொண்டு பிட் நோட்டீஸுகளை கொடுப்பாங்க. எப்படி என்றாலும் அவர்கள் நம்புகிற அவர்களுடைய மார்க்கத்தை மற்றவர்களுக்கு போதிப்பதில் முனைப்பு காட்டிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்களை பார்த்து ஆயிரக்கணக்கான கேள்விகளை அவர்கள் முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த கேள்விகளுக்கு தத்ரூபமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற விதமாக குரானையும் ஹதீஸையும் ஒப்பிட்டு காட்டி இஸ்லாம் இப்படி சொல்லி இருக்கிறது, அதற்கான காரணம் இதுதான் என்பதையோ, இஸ்லாம் இப்படி சொல்லவில்லை, நீங்கள் சொல்வது பிழை என்பதையோ சுட்டிக்காட்டும் விதமாக பிரபலமான மக்கள் நன்கறிந்த மாபெரும் அறிஞர்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறை இருந்த நேரம் இஸ்லாமியர்களிடத்தில் கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. அதற்கு இஸ்லாத்திடத்தில் பதில் இல்லை என்று ஒரு மாபெரும் பிரச்சாரம் நடைபெறுகிற அந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாத்திற்கு எதிரான இன்னும் ஒரு பிரச்சாரமும் முன்வைக்கப்பட்டது. இஸ்லாம் என்பது வாளால் தான் பரப்பப்பட்டது, கொள்கையால் பரப்பப்படவில்லை. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தங்களை செய்து நாடுகளை கைப்பற்றி அதனூடாகத்தான் இஸ்லாமியர்களாக மக்களை மதம் மாற்றிக் கொண்டார்களே தவிர இஸ்லாத்தினுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு யாருமே இஸ்லாமியர்களாக மாறவில்லை என்கிற ஒரு நாசகார பிரச்சாரமும் உச்சமாக நடைபெற்ற நேரம் அது. இந்த நேரத்தில் தான் ஷேக் அகமது தீதாத் அவர்கள் இளம் வயதுடையவராக இருக்கிறார். அவரிடத்திலும் இது போன்ற பல கேள்விகள் அவர் இஸ்லாமியன் என்கிற வகையில் எழுப்பப்படுகிறது. ஆனால் கேள்விகளுக்கு அவருக்கு பதில் தெரியவில்லை என்கிற நிலையில தான் கிடைக்கிற எல்லா புத்தகங்களையும் படிக்க வேண்டும் என்கிற ஒரு வேட்கை அவருக்கு ஏற்படுகிறது. எந்த புத்தகம் கிடைச்சாலும் சரி அதை அவர் படிப்பார். குறிப்பாக பைபிள் தொடர்பான புத்தகங்களை மிக வேகமாக படித்தது மட்டுமல்லாமல் குர்ஆனை தத்ரூபமாக ஒன்றுக்கு பல முறை படித்து அதனுடைய பொருள்களை உணர்ந்து அதற்குரிய பதில்களை தேடி நம்மிடத்தில் ஒருவர் கேள்வி கேட்டால் அதற்கான பதில் இதுதான் என்பதையெல்லாம் ரொம்ப ப்ரிப்பேர்டாக வைத்துக் கொண்டிருந்தவர் அகமது தீதாத். 1942ஆம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவினுடைய டர்பன் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலில் முதல் தடவையாக அகமது தீதாத் அவர்கள் தன்னுடைய தாவா களத்தினுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அந்த பிரச்சாரத்திற்கு அவருடைய பேச்சை கேட்பதற்காக கலந்து கொண்டவர்கள் வெறுமனே 15 நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு குறைவான கூட்டத்திற்கு தான் முதல் உரையை அவர் ஆற்றியிருந்தார். அப்பொழுதும் கூட அவர் என்னுடைய பேச்சை கேட்க இத்தனை பேர் தானே வந்தார்கள் என்று பின்னிற்காமல் இதற்கு மேலும் வருவார்கள் என்கிற நம்பிக்கையோடு இறைவனுடைய வார்த்தைகளை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற வேட்கையோடு அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். 15 பேரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சாரம் ஒரு சில மாதங்களுக்குள்ளாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பல நகரங்களுக்கும் வியாபிக்கிறது. ஒவ்வொரு நகரத்திலும் நடக்கக்கூடிய உரைகளை கேட்பதற்காக, அகமது தீதாதினுடைய பேச்சை கேட்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் திரள ஆரம்பிக்கிறார்கள். குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தவரை நமக்கு தெரியும், சவுத் ஆப்பிரிக்கா இரண்டு முத்துக்களை பெற்றுக் கொண்டிருந்தது. ஒன்று, அவர்களுக்கான சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த நெல்சன் மண்டேலாவை பெற்றுக்கொண்ட ஒரு பிரதேசமாக இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்கிற அந்த நாள் தான் எங்களுடைய சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சுதந்திரம் கிடைத்த நாளாக கருதப்படும் என்று தங்களுடைய சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றே பிரகடனம் செய்தவர் தான் நெல்சன் மண்டேலா.
நெல்சன் மண்டேலா எப்படி சுதந்திரத்திற்காக பாடுபட்டாரோ அதே போன்று இஸ்லாமிய மக்களுக்காக, இஸ்லாமியர்கள் மீதான விமர்சனங்களை களைவதற்காக பாடுபட்ட அடுத்த முத்தாக கருதப்படுகிறவர் தான் ஷேக் அகமது தீதாத் அவர்கள். அவருடைய பிரச்சாரங்கள் இப்படி நகர்ந்து கொண்டிருக்கும் போது 1956களுக்கு பிறகு அவர் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். இஸ்லாமிக் ப்ரொபகேஷன் சென்டர் இன்டர்நேஷனல் என்ற பெயரில் அவர் ஆரம்பித்த இயக்கம் இன்று வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவில் மிகச் சிறப்பாக இயங்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த அமைப்பினூடாக அவர் செய்த பிரச்சாரம் என்னன்னு சொன்னா, மாற்று மதத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது, அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில்களை எடுத்து சொல்லுவது, இஸ்லாமியர்களை அவர்களுக்குரிய பதில்கள் சொல்லக்கூடிய அளவுக்குண்டானவர்களாக வளர்த்து வார்த்து எடுப்பது, பைபிளை பற்றிய அனைத்து விதமான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் அது தொடர்பான கேள்விகளையும் இஸ்லாமிய பிரச்சாரகர்களுக்கு ஆழமாக கற்றுக் கொடுத்து ஊட்டி அனுப்புவது என்பதுதான் அவருடைய பிரச்சாரத்தினுடைய அடிப்படை தத்துவமாகவே அமைந்திருந்தது. அதைத்தான் இன்று வரைக்கும் அவர் உருவாக்கிய இஸ்லாமிக் ப்ரொபகேஷன் சென்டர் இன்டர்நேஷனல் என்கிற அமைப்பு செய்தும் வருகிறது. இவருடைய பேச்சால் கவரப்பட்ட பல பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதிலே மிக பிரபலமானவர் தான் அவருடைய நேரடி மாணவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான்
Why did not God create only one religion?
இன்றைக்கும் கிறிஸ்தவ உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒருவராக இருக்கிற டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள். பீஸ் டிவியினுடைய நிறுவனராக இருக்கிறார். மார்க்க அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய சில கோட்பாடுகளில் அவர் சொல்லுகிற கருத்துக்களில் நமக்கு பல மாற்று கருத்துக்கள் இருந்த போதிலும் இஸ்லாத்தை கிறிஸ்தவ சமூகத்திற்கு மத்தியிலும் மாற்று மத சமூகத்திற்கு மத்தியிலும் கொண்டு போய் நிறுவி காட்டுவதில் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள் அகமது தீதாத் அவர்களுக்கு பிறகுண்டான ஒரு மிகச்சிறந்த இடத்தை பிடித்திருக்கிறார் என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் டாக்டர் ஜாக்கிர் நாயக் போன்றவர்களுக்கெல்லாம் அடித்தளமிட்டவராக இருப்பவரே ஷேக் அகமது தீதாத் அவர்கள். அகமது தீதாத் 6ஆம் ஆண்டு வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவருடைய திறமைகள்ல அவருடைய பேச்சுக்களை கேட்கும் போது நம்ம எல்லாம் ஆச்சரியப்பட்டுருவோம், அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சி போயிடுவோம். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய டாக்டர் ஜாக்கிர் நாயக் போன்றவர்களுடைய விவாதங்களை பார்க்கும் போதே நம்ம ஆச்சரியப்பட்டுருவோம், என்ன திறமையாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோமா இல்லையா? ஆனா அகமது தீதாத் அவர்களுடைய பேச்சுக்களையும் விவாதங்களையும் பார்க்கும்போது அன்றைய கிறிஸ்தவ மத போதகர்களை ஆட்டம் கண்டு விட்டார்கள். அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய திறமைசாலியாக வளர்ந்திருந்தார். அல்லாஹு தாலா அதற்குரிய அறிவையும் ஆற்றலையும் அவருக்கு கொடுத்திருந்தார். 1986 அமெரிக்காவினுடைய லூசியானா மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய லூசியானா பல்கலைக்கழகத்திலே அன்றைய நாட்களில் பிரபலமான கிறிஸ்தவ மதபோதகராக செயல்பட்டு வந்த, ஊடகங்களில் அறியப்பட்ட, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பிரபலமாக பேசப்பட்ட ஜிம்மி ஸ்வாகட் என்கிறவரோடு அகமது தீதாத் அவர்களுக்கு ஒரு விவாதம் நடைபெறுகிறது. சவுத் ஆப்பிரிக்காவில் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதன் பின் உலகம் முழுவதும் அறியப்படுகிற ஒருவராக மாறுகிறார். அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஜிம்மி அவர்கள் அவரை விவாதத்துக்கு அழைக்கிறார். அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தின் லூசியானா பல்கலைக்கழகத்தில் தான் இந்த விவாதமும் நடைபெறுகிறது. இந்த விவாதத்தினுடைய தலைப்பு is the Bible God's word. Bible என்பது இறை வேதம் தானா, இறை வார்த்தை தானா என்பதுதான் விவாதத்தினுடைய தலைப்பாக அமைந்திருந்தது. அந்த வீடியோவை இன்னைக்கும் நீங்கள் யூடியூப்ல போய் பார்க்க முடியும். பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் நெத்தி வியர்த்து மூக்கிலே கை வைக்கிற அளவுக்கு அகமது தீதாத் அவர்களுடைய வாதங்கள் அமைய பெற்றிருக்கும். இந்த விவாதத்தில் நடுவுல ஜிம்மி அவர்கள் பேசுகிற நேரத்தில் ஒரு செய்தி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் அகமது தீதாத் அவர்களோடு இந்த விவாதத்தில் பங்கேற்பதற்கு முன்பதாக ஓய்வறையில் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு கேள்வியை நான் கேட்டேன். என்ன கேள்வியை கேட்டேன்னா, உங்க மதத்தை பொறுத்த வரையில எத்தனை பெண்களை என்றாலும் திருமணம் முடிக்கலாம் தானே என்று கேட்டேன். அப்படி கேட்கும் போது உடனடியாக தீதாத் என்ன சொன்னாங்கன்னா, எத்தனையும் திருமணம் முடிக்க முடியாது, 4 பேரை திருமணம் முடிக்க முடியும் என்று எனக்கு சொன்னார். ஆனாலும் நான் தீதாதுக்கு என்ன சொன்னேன் என்று சொன்னா, 4 பேரை திருமணம் முடிப்பதை விட முதல் பெண்ணையே சரியான பெண்ணாக தேர்வு செய்து திருமணம் முடித்து விட்டால் கதை முடிந்து விடுமா இல்லையா என்று நான் சொன்னேன் என்று சொல்லும் போது அந்த அரங்கமே சிரிப்பலையில் மூழ்கி விடுகிறது. அது ஒரு காமெடியாக கிண்டலாக அவர் சொல்லி காட்டுகிறார். அந்த இடத்தில் அகமது தீதாத் அவர்கள் அதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. இஸ்லாம் 4 பேரை திருமணம் முடிக்க சொல்கிறது என்கிற வாதத்தோடு அவர் சொன்னதை அவர் கடந்து சென்று விட்டார். இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு சில நாட்களுக்கு பிறகு அமெரிக்காவிலே இன்னும் ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. என்னன்னு சொன்னா, இந்த விவாதத்தில் பங்கேற்ற மதபோதகர் என்ன பண்றாருன்னா, சில பெண்களோடு விபச்சாரத்தில் ஈடுபட்டார் என்கிற குற்றச்சாட்டில் அதிரடியாக கைது செய்யப்படுகிறார். தொலைக்காட்சிகளில் மத பிரச்சாரம் செய்த அதே நபர் தொலைக்காட்சிகளில் விபச்சார குற்றச்சாட்டிற்கு பிரபலமானவராக அறியப்பட்டு அவருடைய செல்வாக்கு மொத்தமாக சரிந்து விடுகிறது. பிறகு ஒரு நாள் இன்னொரு பாதிரியாரோடு நடைபெற்ற ஒரு நிகழ்விலே இதை பற்றி பேசுகிற அகமது தீதாத் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜிம்மி அவர்களோடு நான் இப்படி ஒரு விவாதம் பண்ண போயிருந்த நேரத்தில் இப்படி ஒரு கேள்வியை என்னிடத்தில் அவர் கேட்டாரு. அதற்கு நான் இப்படி ஒரு பதில் சொன்னேன். அவர் சொன்ன பதில் என்னன்னா, முதல் தடவையே ஒரு சரியான பெண்ணை திருமணம் முடித்து விட்டால் முடிந்து போய்விடுமா என்று சொன்னார். ஆனால் இப்போதுதான் தெரிகிறது ஜிம்மி அவர்கள் திருமணம் செய்த முதல் பெண்ணே சரியானவர் இல்லை போலும் என்று சொல்லி அதை ஒரு கிண்டலாக அவர் சொல்லி காட்டுவார். காரணம் என்னன்னு கேட்டா, முதல் தடவை திருமணம் முடிக்கிறவங்க சரியானவங்களாக இல்லைன்னா ரெண்டாவது தடவை திருமணம் முடிச்சுக்கிறணுமே தவிர இப்படியான விபச்சாரம் போன்ற காரியங்களில் ஈடுபட்டு இப்படி சீரழிய கூடாது என்பதை அவர் அந்த இடத்திலே சுவாரஸ்யமாக சொல்லி காட்டுவார். அவருடைய பேச்சை கேட்பதற்காக அமெரிக்காவை சேர்ந்த கிறிஸ்தவ மக்களே ஆயிரக்கணக்கில் திரளுவார்கள் என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விவகாரமாக இருக்கிறது.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த இடம் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்த சகோதரர்களுக்கான வீட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைப்பது, அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்கறது சம்பந்தமாக அந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு வீடியோவாகத்தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். வெளிநாடுகளில் உள்நாடுகளில் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் இந்த வீட்டு திட்டம் அமைக்கிற பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வாரி வழங்குங்கள். குறிப்பாக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இந்த மக்களுக்காக நீங்கள் தந்து உதவுகிற போது கண்டிப்பாக அது அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். இந்த வீடுகளில் நிலைகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. பெரும்பாலும் இப்படியான வீடுகள் இப்போ ரொம்ப அரிதிலும் அரிதாக இருக்கக்கூடிய நிலை. இந்த பகுதிகள் வந்து ரொம்ப தண்ணீர் வசதி இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது. ரொம்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம்ங்கிறது வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பகுதி அளவுக்கு இருக்குது. எனவே தான் நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் பிரகாரம் அவங்களுக்கான நிறைய சேவிசஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு நமக்கு பூரண கூலி இறைவனிடத்தில் கிடைக்கும். எனவே தான் இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகளெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வறுமைப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. கணவர் என்ன பண்ணுறாருமா?
அவர் இந்த ஆடு மேய்க்கிறார். ஆக்களோட ஆடை எடுத்து அவருக்கு மேய்க்கிற எடுக்கிறாரு.
ஓ, மற்ற ஆக்கள் ஆட்டை எடுத்து மேய்ச்சி அதுக்கு சம்பளம் எடுப்பாங்களோ?
அவருக்கு வேலை செய்ய இயலாது.
சரி.
என்ன இப்போ ஹார்ட் அட்டாக் வந்தனால அவர் கொழும்புல செக்யூரிட்டி வேலை செஞ்சிட்டு இருந்தார்.
ஆஹா.
ஹார்ட் அட்டாக் வந்தனால வேலை செய்ய இப்போ அறவே அவருக்கு வேலை செய்ய இயலாது. ரொட்டி எல்லாம் மேலே வேலை செய்வார்.
ஓ,
இப்போ அவருக்கு போக இயலாது. அதனால தான் இந்த ஆடு கொஞ்சம் எடுத்துகிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கார்.
அதில் என்ன நீ உங்களுக்கு வருமானம் கிடைக்குதா?
இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு அல்லாண்டு எங்களை அல்லா லேசுப்படுத்துகிறான்.
சரி.
ஏதோ அதில் கொஞ்சம் இதாகி இப்போ அவருக்கு ஒரு ஆசை, இவ்விடத்துல ஒரு கடை வச்சு, சின்ன ஒரு கடை வச்சு ரொட்டி அது போட தெரியும் தானே அவருக்கு. அது செய்ய தான் பார்த்துக்கிட்டு இருக்கார் ஏற்பாடு பண்ணுறதுக்கு. வீடு எங்கட இப்படி தான் நான் மகள்கிட்ட வீட்டில் தான் அது விழாவில் கட்டிக்கிட்டு குடியில இருக்கிறேன்.
ம்
என் மகனும் மூடு இல்லாமல் இன்னொரு ஆட்டில் வீட்டில் தான் இருக்கிறான்.
ம்.
கல்யாணம் முடிச்ச ஒரு உள்ளே பிள்ளை உண்டு. கல்யாணம் முடிச்சு அந்த வீட்டில் இருக்கிறான். இப்படி நிலவரமாக இருக்கிறேன் நாங்கள் கஷ்டத்தில் என்ன செய்யறது எங்களுக்கு தெரியாது.
சரி, கவலைப்படாதீங்க. நம்ம இந்த முயற்சி வெற்றி பெறுறதுக்கு அல்லாட்ட துவா செய்யுங்க. பார்க்குற மக்கள் உங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்கு தயாராகுவாங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் அதுக்கு அருள் புரிவான். சரி அம்மா, எங்களால் முடிஞ்ச முயற்சி இது. இது வெற்றி பெறணுங்கிறதான் எங்களுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்ப்போம். சரியா? அதே மாதிரி 1991 ஸ்வீடனுடைய தலைநகரில் ஒரு விவாதம் நடைபெறுகிறது. அந்த விவாதத்தின் போது நடந்த சம்பவம் மிக மிக சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். அந்த விவாதமும் பைபிள் உண்மையாகவே கடவுளுடைய வார்த்தைகள் தானா என்கிற தலைப்பில் தான் நடைபெறுகிறது. இவர் நடத்திய பல விவாதங்கள் இந்த தலைப்பில் தான் நடைபெற்றிருக்கிறது. குரான் இறைவேதமா, பைபிள் இறைவேதமா என்கிற தலைப்பில் தான் நடத்தி இருக்கிறார். காரணம் என்னன்னா, குரானை இறைவேதம் என்று நிரூபித்த அதே நேரம் பைபிளில் கையாடல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதையும் பல கட்டங்களில் நிரூபித்து காட்டியிருக்கிறார் அகமது தீதாத் அவர்கள். அந்த அடிப்படையில் ஸ்வீடனில் நடைபெற்ற இந்த விவாதத்தில் அவர் பேசிய பல பகுதிகள் மிகவும் முக்கியமான பகுதிகளாக அமைந்திருந்தது. இந்த விவாதத்தில் ஆரம்பத்தில் அகமது தீதாத் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விவாதத்தில் கலந்து கொண்ட பாஸ்டர்ட்ட என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒரு சில பைபிள்களை காட்டுறேன் என்று சொல்லி பல வகையான பைபிள்களை காட்டுறாரு. காட்டிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த பைபிள்களில் நீங்க ஏத்துக்கிற பைபிள் எதுன்னு சொல்லுங்க, அந்த பைபிள் பிரகாரம் நாம் வாதத்தை வைத்துக் கொள்ளலாம். இந்த பைபிளோட விவாதம் பண்றவங்க, குரான் தொடர்பாக விவாதம் பண்ற பல பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. பைபிளும் குரானும் விவாதம் என்று பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரியான விவாதம் பண்ணுகிற யாரையும் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். என்னன்னா, ஒரு பைபிளுடைய பதிப்பு 10 பதிப்பு இருந்ததுன்னு சொன்னா 10 பதிப்புகளையும் அகமது தீதாத் அவர்கள் படித்திருப்பார்கள், மனப்பாடமிட்டிருப்பார்கள், எந்த பக்கத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவு நினைவாற்றலை அல்லாஹு தஆலா அவருக்கு கொடுத்திருந்தான். அந்த அடிப்படையில் தான் ஸ்வீடனில் நடைபெற்ற இந்த விவாதத்தில் அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் ஒரு 4 பைபிளை கொண்டு வந்திருக்கிறேன், இந்த 4 பைபிளும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற மதப்பிரிவுக்கு சம்பந்தப்பட்டது, இந்த பைபிளில் நீங்கள் எந்த பைபிளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொல்லுங்கள், அந்த பைபிள் பிரகாரமே விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லும் போது சம்பந்தப்பட்ட நபர் என்ன செய்கிறாருன்னா, விவாதத்துக்கு வந்தவரே என்னுடைய நேரத்தில் நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறார். ஆனால் அவருடைய நேரத்திலும் அவர் பதில சொல்லலை. பதில சொல்லலன்னு அகமது தீதாத் அவங்க விட்டு கொடுக்கவும் இல்லை. அவருடைய வாதத்திற்கான நேரம் வரும்போது மீண்டும் அதே கேள்வியை தீதாத் அவர்கள் எழுப்புகிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஸ்டர் அவங்களை பார்த்து சொல்றாரு, பாஸ்டர், நான் ஒரு 2 பைபிள்களை உங்களுடைய கைகளிலே தருகிறேன், அந்த இரண்டையும் வைத்து நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பைபிள் 1952ஆம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட ஒரு பைபிள் இதோ கையிலே இருக்கிறது. இரண்டாவது பைபிள் 1971 பதிப்பிக்கப்பட்டது, அதுவும் என்னுடைய கையிலே இருக்கிறது, அதையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று 2 பைபிள்களையும் அகமது தீதாத் அவர்கள் ஒப்புவிக்கிறார். இதை கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, பார்க்கிறதுக்கு 2 பைபிளும் ஒரே மாதிரி தானே இருக்குதுன்னு கேட்கிறாரு. அவரும் ஆமா ஒரே மாதிரியா தான் இருக்கு, சைஸ்ல ஒரே மாதிரியா இருக்கிறது, பார்க்கிறதுக்கு ஒரே மாதிரியா இருக்கிறது, ரெண்டையும் பார்த்துட்டு ஆமா அப்படித்தான் இருக்குதுன்னு அவர் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு பிறகு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்ன ட்விஸ்ட் வைக்கிறாருன்னு சொன்னா, பாஸ்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஸ்டர் நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய புக்கில் புக் ஆஃப் இசியா என்கிற 37வது சாப்டரை நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க, நான் என்னுடைய பைபிளில் இருக்கக்கூடிய அதே சாப்டரை படிக்கிறேன், படிக்கும்போது நான் படிப்பது சரிதானா என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு படிக்க ஆரம்பிக்கிறார். எந்த மாற்றமும் இல்லை. அவர் படிக்கக்கூடியது அந்த பைபிள்லையும் இருக்குது, அந்த பைபிளில் இருக்கக்கூடியது அவர் படிச்சுக்கிட்டு இருக்கிறார் இந்த பைபிளில். எல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு பிறகு போட்டிக்கு வந்த விவாதத்திற்கு வந்த நபர் சொல்லுகிறார், நீங்க படிச்சது தான் இந்த பைபிள்லையும் இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லையே அப்படிங்கிறாரு. சொன்னதோட அகமது தீதாத் அவர்கள் சொன்ன பதில் தான் மிகவும் சுவாரஸ்யமானது, கிறிஸ்தவ மக்களையே கைதட்ட வைத்தது. என்ன பதில சொன்னாருன்னா, பாஸ்டரை கூப்பிட்டு சொன்னாரு, பாஸ்டர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது புக் ஆஃப் இசியா 37வது அத்தியாயத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நான் படித்தது அதுவல்ல, நான் படித்துக் கொண்டிருப்பது புக் ஆஃப் கிங்கை படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய பைபிள்ல புக் ஆஃப் கிங்ல எது இருக்குதோ அதுதான் நீங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய பைபிள்ல புக் ஆஃப் இசியாவில் இருக்குது. எனவே அது சரியா இது சரியா என்று கேட்டார். கேட்டவருக்கு எந்த பதிலும் இல்லை, வாய் மூடி மௌனித்து விட்டார். ஏன்னா ஒரு பைபிள்ல வேறு ஒரு அத்தியாயமும் இன்னொரு பைபிள்ல இன்னொரு அத்தியாயமும் இருக்கிறது. ரெண்டு அத்தியாயமும் ஒரு செய்தியை சொன்னாலும் ரெண்டும் வேறு வேறு அத்தியாயமாக இருக்கிறது. குர்ஆனிலே எந்த இடத்திலும் நீங்கள் இப்படி காட்ட முடியாது. உலகம் முழுவதும் 1000 பதிப்புகள் வெளிவந்தாலும் 1000 பதிப்புகளும் ஒன்றாகத்தான் இருக்குமே தவிர எந்த குர்ஆனிலும் வார்த்தை மாற்றங்கள் வராது என்பதை அடித்து நிரூபித்தார் அந்த இடத்திலேயே ஷேக் அகமது தீதாத் அவர்கள். இந்த விவாதத்தில் தான் கலந்து கொண்ட பாஸ்டர் ஸ்டான்லி இடத்துல தான் பார்வையாளர் கேள்வி நேரத்தில் ஒரு பார்வையாளர் எழும்பி ஒரு கேள்வி கேட்பாரு. அது என்ன கேள்வி என்று சொன்னா, உலகம் முழுவதும் பிரபலமாக கிறிஸ்தவர்களை நோக்கி முன்வைக்கப்படக்கூடிய கேள்வி இந்த இடத்துல ஒரு பார்வையாளர் முன்வைத்த கேள்விதான். பைபிளுடைய மார்க் 16-18 வசனத்தில் ஒரு செய்தியை சொல்லி காட்டுவாரு. இயேசுவிடம் உண்மையான நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் விஷம் குடித்தாலும் அவருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாது என்கிற கருத்தில் வரக்கூடிய வசனம். இந்த வசனத்தை எடுத்து காட்டி அவர் ஒரு விஷ பாட்டிலையும் கொண்டு வந்திருப்பாரு. பாஸ்டர் ஸ்டான்லிட்ட கொடுத்து, இது நீங்க உண்மையான கிறிஸ்தவரா இல்லையாங்கிறத குடிச்சு காட்டி நிரூபிச்சிருங்க என்று சொல்லும் போது பாஸ்டர் ஸ்டான்லி என்ன செய்யறாருன்னா, அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊத்துறாரு, ஒரு கப்ல ஊத்துறாரு. சபையே பார்த்துக்கிட்டு இருக்குது. ஊத்திட்டு என்ன பண்ணுவார்னா, குடிக்க போறாராக்கும் நினைக்கும் போது, இல்ல நான் குடிக்க மாட்டேன். ஏன் குடிக்க மாட்டேன்னு சொன்னா, விஷத்தை என்னிடத்தில் தந்த நபரை சாத்தானுடைய உருவத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஷைத்தான் என்ற கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவர் என்ன வழிகெடுக்க வந்திருக்கிறார், எனவே நான் குடிக்க மாட்டேன் அப்படின்றவாரு. அரங்கமே கைதட்டி அதிர்ந்து போய்விடுகிறது. பைபிளில் இருப்பதை போன்று விஷம் குடித்தால் ஒருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று சொன்னால் ஏன் நீங்கள் விஷத்தை குடித்து உயிரோடு இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க கூடாது என்பதுதான் கேள்வி. சபையிலே கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு அதனை குடித்து நிரூபிப்பதற்கு பாஸ்டர் ஸ்டான்லி அவர்கள் தயாராக இல்லை என்பது தெரிய வந்ததோடு, எனவே அவர் சொல்வதும் பொய், அவர் ஏற்றுக்கொண்டிருப்பதாக பேசுவதும் தவறானது என்பதை சபையே உணர்ந்து கொண்ட அந்த நிமிடம் இது சர்வதேச புகழ் பெற்ற ஒரு விவாதமாகவும் மாறியது. பின்னாட்கள்ல பல விவாதங்கள் டாக்டர் ஜாக்கிர் நாயக்காக இருக்கலாம், பைபிளை பற்றிய விவாதம் பண்ணக்கூடிய பல பேரும் இதே போன்ற காரியங்களை விஷத்தை கொடுத்து இந்த வசனத்தை நிரூபியுங்கள் என்று சொன்ன வரலாறுகள் உண்டு. நாங்கள் அதை நிரூபிக்கிறோம் என்று சொல்லி அண்மையிலே ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பதாக அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பாதிரியார் அதை குடித்து மரணித்த வரலாறுகளும் உண்டு. ஏன்னா விஷத்தை குடிச்சா செத்து தான் போவாங்க. விஷத்தை குடிச்சாலும் என்ன நம்பிக்கை இருந்தாலும் விஷத்தை குடிச்சா மரணம் தான், அதை நிரூபிக்க எல்லாம் முடியாது. அப்படி மரணிக்க மாட்டார்கள் என்று இருந்தால் மட்டும்தான் அந்த வசனத்தை உண்மைப்படுத்த முடியும் என்கிற வகையில் அந்த வசனத்தை உண்மைப்படுத்த முடியவில்லை. பாதிரியார்கள் மரணித்ததுதான் மிச்சமாக போனது என்பதை நம்ம கடந்த வரலாற்றில் பல இடத்துல பார்க்கலாம். தமிழ் மொழியிலே நடைபெற்ற பல விவாதங்களில் கூட தமிழகத்திலே சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விவாதம், அந்த விவாதத்திலும் கிறிஸ்தவர்களை நோக்கி இந்த ஒரு விஷத்தை கொடுத்து நிரூபியுங்கள் என்கிற வாதம் முன்வைக்கப்பட்டதை எல்லாம் கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே இந்த விவாத நுணுக்கங்கள், இப்படியான செயல்பாடுகள் எல்லாம் ஷேக் அகமது தீதாத் அவர்களுடைய வரலாற்றில் தான் பார்க்க கிடைத்ததே தவிர, அதற்கு முன்பதாக இருந்த கிறிஸ்தவத்தை பற்றி பிரச்சாரம் செய்த இஸ்லாமிய பேரறிஞர்கள் இப்படியான ஒரு நுணுக்கமான வழிமுறையை கடைபிடிக்கவில்லை. அவர் இஸ்லாத்தை பற்றிய உண்மை செய்திகளை மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து இஸ்லாம் பற்றிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லி, முஸ்லிம்கள் பற்றிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லி இஸ்லாத்தை தெளிவுபடுத்துகிற காரியத்தை செய்தார். இருப்பினும் அவருடைய இஸ்லாமிய பிரச்சார வரலாற்றிலே மார்க்கத்தை புரியாமல் சில பிதுஅத்தான காரியங்களை கூட அவர் ஆதரித்திருக்கிறார். அது பிதுஅத் என்று தெரியாத நிலையில அது சரிதான் என்று அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, அவருக்கு இஸ்லாத்தினுடைய நம்ம பேசக்கூடிய இந்த மசாயில் பகுதிகளை பற்றிய தெளிவுகள் இல்லாவிட்டாலும் கூட பைபிளை பற்றிய, குரானை பற்றிய, குரான் உண்மைதான் என்பதை நிரூபுகிற அந்த தெளிவுகள் இருந்தது. அதைத்தான் அவர் பிரச்சாரம் செய்தார். எனவே ஷேக் அகமது தீதாத் அவர்களுடைய வரலாற்றில் நாம் மசாயில் தொடர்பாக அவர் ஏதாவது பேசியிருந்தார்னா அதனுடைய மாற்று கருத்துக்கள் நம்ம டிபேட் பண்ணி கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டால் அது அவருக்கு தெரியல என்று புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதுமானது. ஆனால் பைபிளோடு குரானை ஒப்பிட்டு பேசுகிற விவகாரத்தில் நம்ம எல்லோரையும் விட ஆழ்ந்த அறிவு பெற்றவர், மாபெரும் மாமேதையாக, மாபெரும் அறிஞனாக, வெறும் 6வது ஆண்டு வரைக்கும் படித்த ஒருவர் இந்த உலகத்திலே திகழ்ந்திருக்கிறார். கிறிஸ்தவ உலகத்தையே ஆட்டி படைத்திருக்கிறார். ஒரே ஒரு விவாதத்தில் நடைபெற்ற செய்தியை தான் நான் இங்கே பகிர்ந்திருக்கிறேன். அவருடைய விவாதங்கள் இன்றைக்கும் பார்க்க கிடைக்கிறது. அனைவரும் எடுத்து பாருங்கள், மற்றவர்களோடு பகிருங்கள். அவருடைய புத்தகங்கள் இருக்கிறது. 60 பைபிள் பதிப்புகள் இருந்தால் 60 பைபிள்களையும் மனப்பாடம் பண்ணி வைத்திருந்த ஒருவர் 57வது பைபிளை கொண்டு வந்துதான் விவாதிக்க வருகிறார் என்றால் எத்தனையாவது என்பதை கேட்டுவிட்டு அந்த பைபிளிலிருந்து உடனடியாக கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு நடமாடும் பொக்கிஷமாக இந்த உலகத்திலே திகழ்ந்தவர். இறுதி காலகட்டத்திலே 1996களுக்கு பிறகுண்டான காலகட்டம் அகமது தீதாத் அவர்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமாக மாறியது. உடல்நிலை குன்றி போனார்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் கூட கண் பார்வையை கொண்டு செய்திகளை சொல்லுகிற அந்த நுட்பத்தை கற்றுக்கொண்டார்கள். அவருடைய மனைவிதான் அவருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்த நிலையில சவுதி அரேபியாவுக்கு பயணித்து ஜித்தாவுல இருந்து கண் பார்வையால் செய்தி சொல்லுகிற அந்த நுட்பத்தை கற்றுக்கொண்டதற்கு பிறகும் கூட கிறிஸ்தவ பாதிரியார்கள் சில பேர் அவரை நேரடியாக வந்து சந்தித்து, நீங்கள் ஏன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கேட்ட நேரத்தில், அப்படியானால் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று கண் பார்வையால் கேள்வி கேட்க அது அவர்களுக்கு எடுத்து சொல்லப்பட கிறிஸ்தவ பாதிரியார்கள் அப்பொழுதும் எழுந்து சென்றார்கள் என்கிற வரலாறு தான் இருக்கிறது. எனவே கடைசி நிமிடம் வரைக்கும் இஸ்லாத்தை தூய்மையாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அதை உச்சமாக பிரச்சாரம் செய்தவர். உலகத்தின் சர்வதேச மட்டத்திலே பல நூற்றுக்கணக்கான நகரங்களுக்கு, நாடுகளுக்கு பிரயாணம் செய்து இந்த கல்வியை போதித்திருக்கக்கூடியவர். அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டுமாக. இன்றைய மகிழ்ச்சியை தேடிய மனிதர்களுடைய வரலாற்றிலே ஷேக் அகமது தீதாத் அவர்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். அவர் பண்ணிய விவாதங்கள், அவருடைய ஒரு தொகுப்பையே நம்முடைய வீடியோவுக்கு கீழாக லிங்காக போட்டு விடுவோம். பார்க்க விரும்புகிற சகோதரர்கள் அதில் சென்று அவர் தொடர்பான செய்திகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.